பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன தொடர்பு? Murugan Maanadu குறித்து அமைச்சர் சேகர் பாபு கேள்வி. விவசாயிகளின் கோரிக்கையை திமுக அரசு கண்டுகொள்ளவில்லை, EPS குற்றச்சாட்டு. சென்னை கலைவாணர் அரங்கத்தில் NS கிருஷ்ணனின் சிலை நிறுவப்படும், முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. உதயநிதி வருகை எதிரொலி, சேப்பாக்கம் தொகுதியில் குடிசையை மறைக்க அமைக்கப்பட்ட திரைச்சீலை. போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்கு, நடிகர் ஸ்ரீகாந்த் கைது. 55 IAS அதிகாரிகள் பணியிட மாற்றம், தமிழக அரசு அறிவிப்பு. தனியார் பள்ளிகள் வழிகாட்டு முறையினை பின்பற்றவில்லை, ராமதாஸ் குற்றச்சாட்டு. மதுரையில் நடந்தது மோடி பக்தர்கள் மாநாடு, திருமாவளவன் விமர்சனம். மாம்பழங்களுக்கு ஆதார விலை நிர்ணயிக்க வேண்டும், சீமான் வலியுறுத்தல். சேலத்திலிருந்து அரக்கோணத்திற்கு இயக்கப்பட்டு வந்த மெமு ரயில் சேவை ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு. மாணவர்கள் தங்கள் திறமைகளால் எதிர்காலத்தில் உலகிற்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், குடியரசுத் தலைவர் முர்மு வலியுறுத்தல். சிரியாவில் தற்கொலைப்படை தாக்குதல், 22 பேர் உயிரிழப்பு. உக்ரைன் மீது ரஷ்யா ட்ரோன் ஏவுகணை தாக்குதல், 9 பேர் பலி. மியான்மரில் நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 4.1 பதிவு. சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று மழைக்கு வாய்ப்பு, வானிலை மையம் தகவல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.